ஆனால் திமுகவுக்கு எதிராக இதெல்லாம் பேசுனா என் மேலே வழக்கு போடுறாங்க, என்னை மிரட்டுறாங்க, சோஷியல் மீடியாவில் வந்து பின்னாடி திட்டுறாங்க. ஓகேங்களா? இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்.
ஓ
ஓகேங்களா? என் மேலே வந்து ஒரு நாலு வழக்குகள் கிட்ட இருக்கு, ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து ஊடகங்கள் வேலை செய்ய நிறைய பேரை வந்து பயமுறுத்துறாங்க. ஸோ இந்த ஆட்சியில் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஊடக சுதந்திரமே இல்லை. ஸோ அதோட தொடர்ச்சி தான் வந்து இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் எல்லாம் பயப்படுறாங்க.
ஓட சொல்லுங்க. ஓகே.
ஸோ இப்போ தமிழக அரசிடம் இருந்த நிதி நிலைமை, ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது லட்சம் கோடி கிட்ட கடன் வாங்கிட்டாங்க. கடன் வாங்கி திட்டத்தெல்லாம் வந்து செயல்படுத்திட்டாங்க. அப்படி வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி நிறைய திட்டம் செயல்படுத்தி அதுலேருந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் லாக்டவுன் டைம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எந்த போதை பொருளும் கிடைக்கவே கிடைக்காது.
ம்
எந்த போதை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த காலகட்டத்தில் அந்த சிரப்பு இருக்குல்ல, சிரப்பு குடிப்பாங்க, அந்த பஞ்சர் ஓட்டுவாங்கல்ல சல்ஃபர், அதை வச்சு ஏதோ பண்ணுவாங்க, எனக்கு தெரியல அது அந்த அளவுக்கு இருந்தது.
ம் ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் இப்பொழுது உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தமிழ்நாட்டில் வந்து மது கிடைக்கும், பிளாக்ல கிடைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் ஜேர்னலிஸ்ட் லியோ அவர்கள். வணக்கம் பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அப்படின்னு ஒரு போராட்டம் பெருசாக பண்ணியிருக்காரு. ஆனால் அது உண்மையிலே அப்படி இருக்கா? தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது ஒன்று நிதர்சனம் தானா?
இல்லை, தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட அறிக்கையில் வந்து சொல்லிருக்காரு, கிட்டத்தட்ட அந் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு வந்து போக்சோ வழக்குகள் வந்து பதிவாயிருக்கு.
ம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது, தெரியாமல் நிறைய வழக்குகள் இருக்குது.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொலைகள் மாதத்துக்கு வந்து பத்து கொலைக்கு குறையாம நடக்குது தமிழ்நாடு முழுவதும்.
பா
அதே போல் கற்பழிப்புகள் உங்களுக்கு தெரியும், பாலியல் துன்புறுத்தல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணணும். ஸோ ஒருத்தன் வந்து பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த போகிறான்னா அவன் வந்து சுய நினைவுடன் இல்லை, இல்லை வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா போதையில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ நடந்த தமிழ்நாட்டில் நடந்த கொலைகள்லாம் வந்து நடந்த கொலைகள் எல்லாமே வந்து எல்லாமே போதையில் தான் பண்ணியிருக்காங்க, குடிச்சிட்டு. இப்போ இப்போ உங்க கோவையில் வந்து சமீபத்தில் நடந்தது இல்லை, ஸோ அந்த சம்பவம் வந்து எல்லாமே குடிச்சிருக்காங்க.
ஆனா இப்போ இன்னொன்னு, இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அநியாயங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது அப்படின்னு இல்லை, உலகெங்கும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டா இருக்கு.
இல்லை நடந்திருக்கு.
ஆஷிஷ்.
அது ஏன் அதிகமாக இருக்குது?
ம்
திமுக ஆட்சியில் வந்தோடனே ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க.
ம்
சரி, உங்களுக்கு நான் கிராமப்புறங்களில் வந்து அதிகமாக பயணிப்பேன். கிராமப்புறங்களில் ஒரு காலகட்டத்தில் நான் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மது டாஸ்மாக்கில் வந்து உங்களுக்கு மது கிடைக்கும், அதை விட்டால் சீடு பீடி சிகரெட் புகையிலை கிடைக்கும். ஆனால் இப்போது மாத்திரை கிடைக்கும், போதை மாத்திரை கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது.
ம்
ஸோ இதெல்லாம் எப்படி புக புழக்கத்திற்கு வந்தது? இதெல்லாம் எப்படி இந்த அரசு வந்து அனுமதிக்கிறது? காவல்துறை ஏன் வேடிக்கை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு கேள்வி எழுதணும். ஏன் காவல்துறை வேடிக்கை பார்க்குதுன்னா ஆளும் கட்சி பிரமுகர்களே, திமுகவை சார்ந்தவர்களே அந்த வியாபாரத்தை பண்றாங்க. இல்ல திமுக என்ற கட்சி பேக்கப்ல வந்து நிறைய பேர் வந்து அந்த விஷயத்தை பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களோட ஒரே எய்ம் என்னன்னா பணம் சம்பாதிக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணாலும் பணம் சம்பாதிக்கணும். இப்படி போதையில வந்து தமிழக மக்களை தள்ளும் போட்டு அவங்க வந்து அரசியலை பத்தி யோசிக்க மாட்டாங்க.
அப்படின்னு ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அவங்க வந்து சமூகத்தில் என்ன நடந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து அந்த போதை வஸ்துக்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கான காரணம். இப்போ நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சரி ஒரு கிராமத்துலேருந்து எல்லாம் வெளியூர்லேருந்து தான் வந்திருப்பீங்க. இப்போ உங்கள் ஊர்லேயும் வந்து கஞ்சா பற்றி இப்போ பேசுவாங்க.
ஆமா.
இப்போ இருக்கிற பசங்க பேசுவதற்கான காரணம் என்னென்னா அது பரவிடுச்சு.
ம்.
இப்போ நீங்கள் லாக்டவுன் டைம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எந்த போதை பொருளும் கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
எந்த போதை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த காலகட்டத்தில் அந்த சிரப்பு இருக்குல்ல, சிரப்பு குடிப்பாங்க, அந்த பஞ்சர் ஓட்டுவாங்கல்ல சல்ஃபர், அதை வச்சு ஏதோ பண்ணுவாங்க, எனக்கு தெரியல அது அந்த அளவுக்கு இருந்தது.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஆனால் இப்பொழுது உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தமிழ்நாட்டில் வந்து மது கிடைக்கும், பிளாக்ல கிடைக்கும். சரி, நாமளே வந்து உடல் நலத்துக்கு கேது அப்படின்னு சொல்லிட்டு விலகி போனால் தான் உண்டு.
ம்.
மற்றபடி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் வந்து மது வெள்ளத்தால் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது தான் சொல்லுவோம். அதோட தாக்கம் தான் இங்கே நடக்கிற கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்பு எல்லாமே. இப்போ போக்சோவில் அத்தனை வழக்குகள் ஏன் பதிவாயிருக்குன்னா, ஸோ இங்கே இருக்க சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஏன் அந்த மாதிரி நடக்குது, அவன் வந்து போதையில் இருந்தானா இல்லையா அப்படின்னா, சரி இந்த மாதிரி தரவுகள்லாம் நம்மகிட்ட இல்லை.
ம்.
அப்படியே பின்னாடி நீங்கள் விசாரிச்சீங்கன்னா வந்து அதுக்கு பின்னாடி வந்து போதைன்ற ஒரு விஷயமும் இருக்கும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் தான் காரணமாக நான் நினைக்கிறேன்.
ஆனா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, மது வந்து குறைக்கணும், மது விற்கிறத வந்து குறைக்கணும்னு அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு.
ம்
இந்த இவனுங்கெல்லாம் வந்து என்ன என்னை காலைல ஒரு வாட்டி நான் எழுந்தேன்னா என் வந்து நிம்மதியாக என்னால் இருக்க முடியல அவர் சொல்றாரு. அப்போ அவருக்கும் தோணுது என்னன்னா இதே மாதிரி வந்து இஷ்யூலாம் வந்துட்டு இருக்கு, இதை எப்படி கட்டுப்படுத்துதுன்னு அவருக்கு தெரியலன்னு நினைக்கிறீங்களா?
ம்
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இயல்பாகவே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சொன்னார், ஸ்டாலின் அவர்கள் வந்து நாற்பது ஆண்டு ஆள் அரசியல் வாழ்வுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ம்.
நான் என்னமோ பண்ணுவாருன்னு நினச்சேன், ஆனால் அவருக்கு ஒன்றுமே தெரியல, பொம்மை முதல்வராக இருக்காரு, தத்தியாக இருக்காரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியே சொன்னார்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து இவருக்கு ஆட்சி நிர்வாகம் தெரியல, சமூகத்தில் வந்து சட்ட ஒழுங்கை எப்படி பராமரிக்கணும்னு தெரியல.
ம்.
அதே போல் இங்கே நடக்கிற அந்த குற்றங்கள் இருக்குல்ல, பல்வேறு குற்றங்கள், திருடுலேருந்து கொலையிலேருந்து கொள்ளையிலேருந்து, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி தடுக்கிறது?
ம்.
இதுக்கு அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஜிபி தான் வந்து ஆக்சுவலாக அவரோட துறை தான், அவர் தான் அவர் தான் தலைவர். காவல்துறைக்கு அமைச்சர் வந்து முதல்வர் அவர்கள், அவர்கிட்ட டிஜிபி.
முதல்வர் அவர்.
இங்கே டிஜிபி பதவிக்கே வந்து பயங்கர இழுபறி இருக்குது.
ம்.
நான் தான் டிஜிபியை போடுவேன், இப்போ பொறுப்பு டிஜிபி தான், முழு நேர டிஜிபி இல்லை.
ம்.
ஸோ அதற்கே வந்து நிறைய பிரச்சனைகள் வழக்குகள் வந்து போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த டிஜிபி என்ன நினைப்பாரு, நாம் அமைதியாக இருந்துக்கலாம், நாம் எதுக்கு இதெல்லாம் பார்க்கணும், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு யோசிப்பான்ல.
ம். இல்லைன்னா என்ன?
ஏன்னா நாளைக்கு அவர் இருக்க போறா இல்லையான்னு தெரியல. நாளைக்கு உச்சநீதிமன்றமே வந்து நாங்கள் சொல்கிறதா நீங்கள் டிஜிபியை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா இங்கே அரசாங்கம் எதுவுமே பண்ண முடியாது.
யூபிஎஸ்சிலேருந்து தலைமையிலேருந்து பேசுகிறாங்க, நாங்கள் ஒரு மூணு பேர் அமைச்சிருக்கோம், அவங்கள போடுங்க அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்த லிஸ்ட்ல இருந்து மூணு பேர் கொடுக்குறாங்க. அந்த மூணு பேரை போறதுக்கு ஏன் யோசிக்கிறாங்க? இன்னொன்று வந்து இந்த விஷயத்தை எடுக்கிறது யாருன்னா இபிஎஸ் அவர்கள் மட்டும் தான் இந்த விஷயத்தை பெருசா எடுக்கிறாரு. இந்த விஷயத்த சேட்டலைட்ல வந்து பப்ளிஷே சரியா பண்ண மாட்டாங்க, இதை பெருசாவும் விவாதிக்க மாட்டாங்க. இந்த ரெண்டுத்துக்கான காரணத்துக்கு
இல்லை, இப்போ வந்து மீடியாக்கள் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாநில அரசு தான் எல்லா மீடியாவும் கண்ட்ரோல் பண்ணுறது.
ம்.
யாரெல்லாம் வந்து எங்களுக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்களாம் வந்து கட்டம் கட்டி தூக்கப்படுவார்கள். எடுத்துக்காட்டாக புதிய தலைமுறை சேனலுக்கு வந்து என்ன நடந்ததுன்னு தெரியும் எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் கல்லூரி படிக்கிற காலகட்டத்தில் அது வந்தது வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய புரட்சியை வந்து அந்த மீடியா வந்து ஏற்படுத்துது. லைவாக வந்து இந்த லைவ் பேக்கு, அதே போல் ரிப்போர்ட்டர் வந்து நேரில் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க தான் கொண்டு வந்தாங்க.
ம்
ஓரளவு நடுவு நிலைமையாக இன்னைக்கு வரைக்கும் வந்து செயல்படக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சி வந்து திமுக எதிராக செய்தி செய்தி போடுறது அரசு கேபிள் டிவிலேருந்து கடைசியில் தூக்கி போட்டாங்க அந்த சேனல்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மீடியாவுக்கும் ஒரு பயம் இருக்குது. ஒரு தனிநபர் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண லைக் என்ன வேணால் பண்ணிடலாம். ஒரு நிறுவனத்தை வந்து இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் டார்ச்சர் கட்டம் கட்ட முடியும்.
கட்ட கட்டுறோம்.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நடக்குது. மீடியாக்கள் வந்து ஒரு பெண் நிறுவனம் என்ன சொல்லுதோ அதை தான் கேட்குறாங்க.
ம்
பெண் நிறுவனத்துக்கு வந்து அடிபணிந்து போகிறாங்க. இன்றைக்கி வந்து ஊடகத்தில் என்ன தலைப்பை எடுக்கணும், எதை விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க.
ஆனா எடப்பாடியார் அவரும்போது எடப்பாடியார் அவர்களே வந்து பார்த்தோன்னா நம்ம நிறைய பேசியிருக்கோம், விமர்சித்திருக்கோம். ஆனா அவர் இருக்கும்போது இருந்த ஒரு ஃப்ரீடம் இப்ப இல்லாததுக்கு இல்லையா இல்லை என்ன?
இல்லை, உண்மையாகவே நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அந்த டைமில் ஃபீல்டுக்கு வந்தேன்.
ம்
நான் வந்தோடனே ஐபிசி தமிழில் வேலை செஞ்சேன்.
ம்
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து நானே பல விஷயங்கள் வந்து பேசியிருக்கேன். நிறைய டிபேட் கண்டக்ட் பண்ணுறேன், நிறைய நேர்காணல். ஏன் அப்படின்னு சொல்லணும்னா நேராக வந்து நான் dmk சப்போர்ட் பண்ண வச்சுங்களேன், அந்த அளவுக்கு நான் ஒர்க் பண்ணேன்.
ம்
ஆனால் நான் அதிமுகவுக்கு எதிராக பேசுறேனோ, அவர் அதிமுக குறை சொல்கிறனோ, அதிமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சரியில்லை நான் சொன்னதுக்கும் வந்து என் மேலே வழக்கோ, அதே போல் என்னை வந்து சமூக வலைதளங்களில் வந்து அந்த கட்சி சார்பாக அவதூறு பரப்பல.
ம் ம்
ஆனால் திமுகவுக்கு எதிராக இதெல்லாம் பேசுனா என் மேலே வழக்கு போடுறாங்க, என்னை மிரட்டுறாங்க, சோசியல் மீடியாவில் வந்து பின்னாடி திட்டுறாங்க. ஓகேங்களா? இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்.
ஓ
ஓகேங்களா? என் மேலே வந்து ஒரு நாலு வழக்குகள் கிட்ட இருக்குது. சரி, நான் வந்து ஒரு நிறுவனத்தை வேலை செஞ்சேன். நான் ஒரு ஆங்கர்னு வச்சுங்களேன். ஒரு ஆங்கர் இருக்கும்போது நான் கேள்வி தான் கேட்குறேன்.
ம்
நான் கேள்வி கேட்டதுக்காக என் மேலே என் வழக்கு போடணும் ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து ஊடகங்களில் வேலை செய்ய நிறைய பேரை வந்து பயமுறுத்துறாங்க. ஸோ இந்த ஆட்சியில் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஊடக சுதந்திரமே இல்லை. ஸோ அதோட தொடர்ச்சி தான் வந்து இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் எல்லாம் பயப்படுறாங்க.
ஓட சொல்லுங்க. ஓகே, கடைசியான ஒரு இது, நான் வந்து ஒரு ஜெனரல் ஒரு ஜேர்னலிஸ்ட் கிட்ட நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கறது தான். எடப்பாடியார் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போ மக்களுடைய இது இந்த ப்ராப்ளம்லாம் இந்த பெண்கள் இஷ்யூ இதெல்லாம் வந்து குறையும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக குறையும். அவர் வந்து அட்ரஸ் பண்ணுவார். நீங்கள் வந்து அதிமுக ஆட்சியில் நடந்த ஒரு மிகப்பெரிய கொலையோ இல்லை கொள்ளையோ அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லுங்களேன்.
ம் ம்
அதிகபட்சம் சொன்னீங்கன்னா அந்த பொள்ளாச்சி விஷயத்தை சொல்கிறேன்.
பொள்ளாச்சி விஷயம். ம்
சரி, அது வந்து நம்ம உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐக்கு போச்சு, தண்டனையே கொடுத்துட்டாங்க. ஓகே, அதை தவிர்த்து ஏதாவது சொல்ல முடியுமா?
ம்
பெரிய சம்பவம், அதுக்கு வந்து இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல, பாதிக்கப்பட்ட பெண்ணோட பேரையே வந்து வெளியிடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கா?
இல்லை இல்லை இல்லை, அந்த அளவுக்கு இல்லை
அந்த மாதிரி கொலை கொலை வந்து மோசமான கொலை ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை. நம்ம பார்த்த வரைக்கும் வந்து நம்ம தான் எல்லாரும் ஸ்டெர்லைட் வந்து துப்பாக்கி சூடு மேட்ரு
அதிகபட்சம் என்ன நடந்திருக்குன்னா அந்த ஸ்டெர்லைட் விஷயத்த சொல்லுவாங்க, துப்பாக்கி சூடு நடத்துனாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த சாத்தான்குளம் விஷயம்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் நான் நியாயப்படுத்தலை, அதெல்லாம் வந்து தண்டிக்கக்கூடியது, அவங்கெல்லாம் வந்து தண்டனை பெறணும்.
அதுதான் அதிகபட்சம் தண்டிக்கக்கூடிய.
ஆனால் திமுக ஆட்சியில் இந்த மாதிரி வந்து நூற்று கணக்கில் நடக்கும்.
ஓ
போன ஆமாம் போன வருடம் மட்டுமே வந்து இருபத்தி நாலு பேர் லாக்கப்பில் இருந்திருக்காங்க.
ஓ ஆமா, அஜித்துக்கு முடிஞ்ச பிறகு நோனு கூட நடந்ததா?
லாக்கப் டெத்தில் ஆ நடந்தது. இந்த ஆட்சியில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேரை வந்து நடந்திருக்கு.
இருபத்தஞ்சு பேர்.
ஸோ இந்த மாதிரி கற்பழிப்புகள் உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டார், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர், அதுவும் போக்சோவில் பாலியல் சீண்டலால்.
பா. ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து வரலாறு நெடுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து வருட வரலாறுல திமுக வரலாறு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ எதுக்குமே சார்ஜ் ஷீட் போடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் மரிய லாரன்ஸ்னு ஒரு ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க, சரி நடந்த அந்த கிரைமில் நடந்த அந்த பாலியல் குற்றச்சாட்டில் அந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீத வழக்கில் வந்து சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல. இல்லை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாதான் வந்து அதோட வழக்கு வந்து வேகமாக நடக்கும், ஈஸியாக தண்டனை வாங்கி கொடுத்துரும். ஆனால் தம இங்கே இருக்கிற காவல்துறையினர் வந்து சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது
நானும் வந்து ஒரு நியூஸ் எனக்கும் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு இ பேப்பரில் வந்து நான் படித்தேன். இதேமாதிரி வந்து வேலூரில் வந்து இத்தனை டீனேஜ் திருமணம் நடந்தது, குழந்தை திருமணம், குழந்தை அப்புறம் டீனேஜ் கர்ப்பம் நடந்தது அப்படின்லாம் நியூஸ் படித்தேன். அஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் திருப்பி அதில் உள்ள போகிறேன், அந்த கண்டென்ட்டை அப்படியே மாற்றிருக்காங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இது வந்து யாரால் நடக்குதுன்னா இந்த திமுக அரசில் இருக்கும் கட்சிக்காரங்க இருக்காங்க.
ம்
இப்போ கட்சிக்காரங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ அதிமுக ஆட்சியில் ஒரு மினிஸ்டருக்கு இருக்கிற பவர் திமுக ஆட்சியில் இருக்க ஒரு கவுன்சிலருக்கு இருக்கும், திமுக கவுன்சிலருக்கு இருக்கும்.
ம் ஓ,
ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்டேஷனில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க திமுக காரங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒருத்தன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கேஸில் பாதிக்கப்பட்டான்னு வச்சுங்களேன், அவன் போய் திமுக திமுக அனுதாபியாக இருந்தால் போய் கட்சிக்காரங்கிட்ட உங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டை நான் சொல்லுவேன். அரக்கோணத்தில் அந்த தெய்வ செயல்னு ஒருத்தர் ஒரு செயல் செஞ்சார்ல, ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கல்லூரி மாணவர்களை திருமணம் பண்ணி திருமணம் பண்ணி சரி முறைகேடாக பல்வேறு விஷயங்களை பண்ணார்.
ஆமாம், முறைகேடா நடந்தது. ஆமாம்,
சரி அவரே ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல? சரி அரெஸ்ட் பண்ணாலும் வந்து அவர் மேலே வழக்கு போடல, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு வழக்கு மட்டும் போட்டாங்க, வழக்கு போட்டு அதுக்கப்புறம் வந்து எதுவுமே பண்ணல, அப்படியே விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எதுவுமே பண்ணல, அப்படியே விட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எல்லா வழக்குக்கு பின்னாடியும் இருக்கும்னு நான் சொல்கிறேன். இல்லைனா வந்து பணம் வந்து விளையாடு இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் வந்து அகவிலைப்படி வந்து உயர்வு தரதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த அரசு ஊழியர்கள் வந்து நாலரை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நிறைய வாட்டி போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இந்த அகவிலைப்படி வந்து மூணு சதவீதம் உயர்வு கொடுத்ததுக்கு வந்து எலெக்ஷன் வரப்போகுதுங்கிற காரணமா, இல்லை இவ்வளோ நாள் போராடினாங்களே அவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற காரணத்துக்காக இந்த அகவிலைப்படி உயர்வு தராங்களா?
ஸோ இன்னுமே வந்து திமுக அரசு மேலே வந்து அரசு ஊழியர்கள் கோபத்தில் இருக்காங்க. இவங்க மூணு சதவீதம் வந்து அகவிலைப்படி தராங்க.
ம்
சரி அகவிலைப்படிலாம் ஏன் தருவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் ஏன் நடக்குன்னா, இப்போ வந்து நாம் இன்றைக்கி வாங்குற துவரம் பருப்பு ஒரு கடையில் போய் வாங்குறோன்னா இன்றைக்கி ரேட் வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு பாஞ்சு நாள் கழிச்சு இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்
விலை உயர்வு அதுக்கு வந்து ஒரு டேர்ம் இருக்குது பொருளாதாரத்தில் வந்து சொல்லுவாங்க, லைக் விலை உயர்வுன்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக தெரியல அதோட டேர்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே. ம்
அதிகபட்சம் ஒரு வருஷத்தை பத்து சதவீதம் அதிகரிக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க. அது சரி பண்ணால் அகவிலைப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுப்பாங்க.
ம்
அவங்க வந்து எவ்வளோ சேலரி வாங்குறோ அதில் வந்து மூணு பர்சன்டேஜ் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் இந்த அரசு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்துவோம் சொன்னாங்க, செயல்படுத்தலை, செயல்பட முடியாது.
ம்
ஏன் முடியாதுன்னா லைக் உங்களுக்கு வந்து லைக் ரிட்டையர் ஆன பிறகு வந்து மாதம் மாதம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒன்று.
ம்
அதுதான் ஆக்சுவலாக பழைய ஓய்வூதிய திட்டம்.
ம்
ஓகேங்களா? ஆனால் புதிய ஓய்வு திட்டம் என்னென்னா, நீங்கள் ரிட்டையர் ஆனால் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க, முடிச்சு விட்ருவாங்க.
ம்
மேலே அரசுலேருந்து உங்களுக்கு எந்த பலனும் வராது. அதான் புதிய ஓய்வூதிய திட்டம்.
எந்த படம்?
ஸோ இப்போ தமிழக அரசிடம் இருந்த நிதி நிலைமை, ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது லட்சம் கோடி கிட்ட கடன் வாங்கிட்டாங்க. கடன் வாங்கி திட்டத்தெல்லாம் வந்து செயல்படுத்திட்டாங்க. அப்படி வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி நிறைய திட்டம் செயல்படுத்தி அதுலேருந்து ஊழல் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து இன்கம் வரணும் அரசுலேருந்து.
ம்
இன்கம் வந்தாங்கன்னா அதுக்கு வட்டி கட்டி அந்த கடனை அடைக்க முடியும். ஆனால் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்தால் அரசு துறையில் வந்து கடன் இருக்குது, மின்சாரத்துறையில் இவ்வளோ கடன் இருக்குது, அதே போல் போக்குவரத்து துறையில் இவ்வளோ கடன் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் அடைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க வந்து மேலும் கடன் வாங்கினாங்க. அதே போல் கடனை அடைக்கலை. புதிதாக, அதாவது இந்திய சுதந்திர வரலாற்றில் நேரு பிரதமராக இருந்தார்ல, அப்போ காமராஜர் அப்போ வந்து முதல் முதலமைச்சர் எனக்கு யாருன்னு தெரியல. ஸோ அப்போ இருந்து எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதலமைச்சராக இருந்தார்ல, அப்போ ஒரு கடன் வாங்கியிருப்பாங்கல்ல, நாலு லட்சம் கோடியோ அஞ்சு லட்சம் கோடியோ, அதற்கு இணையாக இந்த நான்கு வருடத்தில் வாங்கியிருக்காங்க.
நாலு லட்சம் கோடி.
ஸோ அந்த அளவுக்கு வந்து கடன் வாங்கி இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, பிரிட்ஜு கட்டினாங்க. பிரிட்ஜு கட்டி அதில் வந்து கமிஷன் வாங்கினாங்க. அதே மாதிரி கட்டிடம் கட்டி அதில் இருந்து கமிஷன் வாங்கினாங்க. ஸோ கமிஷன் தொடர்ந்து வந்து கமிஷனு, கடன் வாங்கி கமிஷனு, ஊழல் பண்ணுறது. ராம்சார் நிலங்கள்ல உங்களுக்கு தெரியும், சென்னை உயர்நீதிமன்றம் தடை வச்சிருக்கு, அது ஒரு பக்கம்.
ஆமாம்
நேரு வீட்டில் வந்து ஒரு டாக்குமெண்ட்டை கைப்பற்றினாங்கல்ல. ஸோ ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், கே நேரு.
ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இந்த அரசால் எதுவுமே வந்து ஒழுங்காக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காத்து நிதி நிர்வாகம் யாருக்கும் தெரியல.
ம்
ஏன்னா பிடிஆர் பழனிசாமி அவர்கள் இருக்கிற வரைக்கும் வந்து அதை வந்து சிறப்பாக கையாண்டார். அவர் எப்போ அந்த துறையிலேருந்து தூக்கி அடிக்கப்பட்டாரோ அப்போ இருந்து வந்து எல்லா அமைச்சர்களும் வந்து பூந்து விளையாட ஆரம்பித்தாங்க. அவங்க இஷ்டத்துக்கு வந்து டெண்டர் யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு கிடைக்கணும், அதே போல் யாருக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே முடிச்சுக்கிறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடக்குது.
ம்
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த பழைய ஓய்வு திட்டத்தை வந்து கொடுக்க முடியல. ஸோ அதை சரி பண்ண தான் இப்போ அந்த அகவிலைப்படி மூணு பர்சன்டேஜ் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, எலெக்ஷன் வருது, அரசு ஊழியர்கள் நம்மளுக்கு சாதகமாக நடந்துக்கணும்.
ஓகே
ஸோ அதுக்காக இந்த விஷயத்தை செயல்படுத்திருக்காங்க.
ஓகே
மற்றபடி அவங்களுக்கு அரசியல் ஊழியர்கள் மேலாம் ஒரு கரிசனமும் இல்லை. அதை தாண்டி அவங்க தேர்தல் அறிக்கையில் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கு மேலே அவங்களால நிறைவேற்ற முடியாது. வெறும் வெற்று அறிவிப்புகளாக தான் இருக்குது, நிறைவேற்ற முடியாது. இந்த அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வு திட்டத்தையும் அவங்களால நிறைவேற்ற முடியாது.
ஓகே ஓகே நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.